வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு வழியாக தேமுதிகவினுடைய மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு கடலூரில். ஒரு 7-8 மாதமாகவே சொல்லிக்கிட்டு இருந்தார் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா அம்மையார், கடலூரில் எங்களுடைய மாநாடு சிறப்பாக நடக்கும், அது ஜனவரி 9, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதில் வந்து எங்களுடைய கூட்டணி, நாங்கள் யாரோட கூட்டணி என்பதை அறிவிப்போம் அப்படின்னு ஒரு 1300 தடவை சொல்லியாச்சு. ஓராயிரம் கூட்டங்களில் கலந்து அதையும் சொல்லிட்டார். மக்கள் உரிமை மீட்பு மாநாடு இதற்கு பெயர். அதே மாதிரி அவர் அங்கங்கே பொதுக்கூட்டங்கள் மற்ற மக்களை சந்தித்த வண்ணம் அந்த ரேஞ்சில் கூட சொன்னார். ஆனால் கடலூர் மாநாட்டில் அது சம்பந்தமாக அறிவித்தாரா அப்படின்னா இல்லை. அது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தின் வெளிப்பாடாக இன்னைக்கு தேமுதிக தொண்டர்கள் மத்தியில் நிலவி கொண்டிருக்கிறது. நறுக்கு தெரித்தால் போன்ற ஒரு 4 வார்த்தை பிரேமலதா அம்மையார் சொல்லி விடுவார் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்தது. ஆனால் 11 தீர்மானத்தை போட்டாங்க, அதோட சரி. மற்றபடி வந்து சீட்டு குலுக்கி போட்டு கூட தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு விஷயம், அதுவும் நல்ல விஷயம்தான். மற்றபடி உண்டி இல்லை கருத்தை போட்டு மாவட்ட நிர்வாகத்தில் உள்ளவங்க மற்ற அவங்களுடைய கருத்தை மறைமுகமாக ஓலைச்சீட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த காலத்தில் போடக்கூடிய ஒரு சூழலில் மிகப்பெரிய ஒரு உண்டியில் போட வச்சு அதை நாங்கள் படித்து பார்த்து தெரிந்து கொள்கின்றோம் அப்படின்னு அறிவிப்பு செஞ்சு அதன் மூலமாக தேமுதிக வரும் காலத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் யாரோடு கூட்டணி வைக்க முடியும், கூட்டணி வைக்கலாம், தொண்டர்களுடைய கருத்து என்ன, மாவட்ட ரீதியான நிர்வாகிகளுடைய கருத்து என்ன சொல்லி போட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் அந்த கருத்தை தெரிந்து கொண்டோம். மற்றபடி கூட்டணி ரெடி அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டார் மாநாட்டில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா. ஆனால் யாரோடு என்பதை வந்து இன்னும் சொல்லவில்லை. அதுக்கு அவர் ஒரு கருத்து சொல்றார். அதாவது யாருமே கூட்டணி அறிவிக்காத இந்த நிலையை நாம் அறிவிப்பது எந்த அளவுக்கு நன்றாக இருக்கும்.
அப்படின்னு சொல்லிட்டு தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறார். அதான் ஒன்றுமே புரியல. இது எல்லோரும் சொல்லக்கூடிய விஷயம்தான். அதையும் சொல்லிட்டு சொல்கிறார், நாம் சத்திரனாக வாழ்ந்து விட்டோம், இனி சாமர்த்தியமாக வாழ்வோம். நமக்கென்று ஒரு கண்ணியம், கட்டுப்பாடு, ஒரு கடமை உணர்வு இருக்கிறது. யார் நம்மை மதிக்கிறார்களோ அவர்களோடு கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு விஜய பிரபாகரன் தேமுதிக இளைஞரணி தலைவர் சொல்றார், கூட்டணி சம்பந்தப்பட்ட வகையில் காங்கிரஸோடு கூட்டணிக்கு போகாதீங்க, தவெகவுக்கு ஒரு அறிவுரையும் சொல்லிட்டு இந்த மாநாடை முடிக்கிறாங்க. பொதுவாக இந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தின் வெளிப்பாடாகத்தான் நம்ம கருதக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா அவர் ஒவ்வொரு மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையிலும் அவர் ஓப்பனாகவே சொன்னார், கடலூர் மாநாட்டில் ஜனவரி 9 கட்டாயமாக நாங்கள் கூட்டணி அறிவிப்போம் சொல்லிட்டு இன்னைக்கு பிதற்றலான ஒரு வார்த்தை வந்து எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு தேமுதிக தொண்டர்களே வந்து முணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா தான் அந்த அம்மா இந்த மாதிரி சொன்னாங்க, பட் கூட்டணியை வந்து யாருங்கிறது அறுதிட்டு சொல்லவே இல்லையே. அதிமுகவோடா, திமுகவோடா, காங்கிரஸோடா, தாவேகாவோடா ஒன்றுமே சொல்லலை. ஆனால் கூட்டணியை நாங்கள் முடிவு செஞ்சாச்சு. காரணம் வந்து மாவட்ட செயலாளர் குலுக்கி போட்ட அந்த மனுக்களை படித்து பார்த்து விட்டு தொண்டர்களுடைய தேமுதிக நிர்வாகிகளுடைய கருத்துக்களை நாங்கள் தெரிந்து கொண்டோம். ஆனால் கூட்டணி ரெடின்ட்டாங்க. ஆனால் அறிவிக்கல. கேட்டால் யாருமே அறிவிக்கல. நம்ம சத்திரியனாக வாழ்ந்து விட்டோம், இனிமேல் சாமர்த்தியசாலியாக வாழ்வோம். இது வந்து ஒரு பொதுவான ஒரு டைலாக்கு. ஆமாம், ஆனால் இது எதிர்பாராத ஒரு கருத்து. பல பேர் எதிர்பார்த்த ஒரு கருத்து இதில் வரல. ஆனால் அதற்கு மீறி ஆமாம் சிலர் எதிர்பார்த்த ஒரு கருத்தாக வந்து இதில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா இது உண்மையிலே வந்து ஏமாற்றமான ஒரு விஷயம்தான். யாரோட கூட்டணி அப்படிங்கிறத அறிவிச்சிட்டு போகிறத விட்டு போட்டு யாருமே கூட்டணி அறிவிக்கவில்லை அப்படிங்கிறது ஏன்? அப்புறம் கடலூர் மாநாடு ஆரம்பிக்கிறப்பையோ மற்றபடி ஜனவரி 8ஆம் தேதியோ மற்றபடி ஜனவரி 9ஆம் தேதி காலையிலையோ பிரேமலதாவுக்கு சம்மந்தமாக தெரியாதான் யார் அறிவிச்சாங்க? யார் அறிவிக்க முடியும்? ஒன்றும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. தேதியை அறிவிக்கணும், அதற்கு முன்னால் சில பேர் அறிவிப்பாங்க, தேதியை அறிவித்த பின்னாலே கூட்டணி அறிவிப்பாங்க, அப்புறம் கடைசியில் திடீர்னு வருவாங்க. அதைத்தான் வந்து தேமுதிக மீண்டும் செய்ய போகிறதோ அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து இந்த மாநாட்டின் மூலமாக கட்டாயமாக தெரியுது. அப்படித்தான் ஒவ்வொரு தேர்தலையும் பண்ணாங்க. விஜயகாந்த் இருக்கிறப்ப அப்படித்தான் ஒன்றுக்கு விளங்காத கூட்டணி டிடிவியோட சேர்ந்தாங்க. இப்போ 2024 இது நாடாளுமன்ற தேர்தலில் அவசர அவசரமாக போய் அதிமுகவோட கூட்டணி சரியான நம்பிக்கை துரோகம் செய்தார் எடப்பாடி. அதை வந்து பிரேமலதா அம்மையார் மறக்கவே கூடாது வாழ்க்கையில், ஆச்சுங்களா? இப்போ வந்து பாமக அன்புமணி ராமதாஸ் 18 சீட்டு, மற்றபடி ஒரு ராஜ்யசபா சீட்டை போட்டு கூட்டணி வச்சாச்சு. ஆனால் அந்த அடிப்படையிலேயாவது தன்னுடைய கூட்டணியை ஒரு மறைமுகம் இல்லாமல் நாங்கள் இவங்களோட தான் கூட்டணி சேருவோம் அப்படின்னு சொன்னாரா? அதுவும் கிடையாது. அப்போ கடைசி நேரத்தில் பழையபடி அதே மாதிரி முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கருத்து தெரியுது. யாருமே கூட்டணி அறிவிக்கலைன்னா இப்போ அன்புமணிலாம் போயிட்டாரே, அதிமுகவோட போயாச்சு, பாஜக அதிமுக கூட்டணி ஆகி போயிடுச்சு. மற்றபடி ஏசிஎஸ், ஜிகேவி, ஐஜேகே, மற்ற சோ அண்ட் சோ. அப்புறம் திமுக பொறுத்து அத்தனை அப்படியே ஒட்டி அட்டை மாதிரி ஒட்டியிருக்காங்க, முடிஞ்சு போச்சு. அத்தனை கூட்டணி பிரித்து கொடுத்தா சோழி முடிஞ்சது. இதில் வந்து ரெண்டும் கட்டானாக இருந்து ஒன்று பாமக, ஒன்று தேமுதிக. பாமகவில் ஒரு சார்பு எடப்பாடி நோக்கி போயாச்சு, முடிஞ்சு போச்சு. அது அமித்ஷாவுடைய அழுத்தத்தின் வெளிப்பாடு. இல்லாட்டி ரெண்டு வழக்கு இருக்குது, மருத்துவ கல்லூரி சம்பந்தப்பட்ட வழக்கு. ஆமாம், அன்புமணி வந்து எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. பாஜகவுடைய மிரட்டல் பயந்து போய் இன்னைக்கு சேர்ந்துட்டார் எடப்பாடியோட, முடிஞ்சு போச்சு. தேமுதிகவுக்கு ஃபோன் அடித்தார், கடைசி வரை படியவில்லை. ஆமாம், அமித்ஷாவுடைய ஒரு பப்பு வேகலை தேமுதிக சம்மந்தப்பட்ட வகையில். அதன் அடிப்படையில் இவங்க இந்த அளவுக்கு போயிட்டுருக்கிறாங்க. அதையும் மீறி அறிவிக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் தான் உண்மையிலே தேமுதிக இன்னும் தைரியமான ஒரு கட்சியாக நாம் கருத முடியும். பழையபடி குழப்பத்தை உண்ட பண்ண போகிறார்களா அப்படிங்கிறது தெரியல. இல்லை கடைசி நேரத்தில் சருன்னு போய் சம்பந்தமே இல்லாமல் தோல்வியை நோக்கி கூட்டணி அமைக்கப் போகிறார்களா அப்படிங்கிறது வரும் காலங்களில் தெரியும். என்றாலுமே கூட கடலூர் மாவட்ட மாநாட்டில், கடலூர் மாநாடு தேமுதிக பிரேமலதா அம்மையார் பொதுச் செயலாளர் அவர்கள் கூட்டணி இன்னாரோடு தான் கூட்டணி என்று அறுதியிட்டு சொல்லாதது உண்மையிலே ஏமாற்றத்தின் வெளிப்பாடு. தேமுதிக தொண்டர்களே இன்னைக்கு வந்து அதை தாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். உண்மையிலே வந்து இதே ஒரு வெளிப்பாடாக மீண்டும் பிரேமலதா அம்மையார் ஏமாற்றிவிட மாட்டார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை அவர்களிடம் இருக்கிறது. பார்ப்போம், வரும் காலங்கள் பதில் சொல்லும். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.